Hi guys, welcome back to my YouTube channel Village Land and Farm House. நம்ம பார்க்க போகிற சைட்டு ஒன்றரை ஏக்கருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க சைட்டுக்குள்ளே பார்க்கலாம். இதாங்க ரோட் ஃப்ரண்டேஜ், ஓகேங்களா? இந்த காம்பவுண்ட் வால் தெரியுதுங்களா கேட்டோட? இந்த காம்பவுண்ட் வால் கேட்டோட தெரியுது பாருங்கள். ஒரு வண்டி போகுது பாருங்கள். இதான் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ். பார்க்க போகிற சைட் பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றரை ஏக்கர் ஒரு வீடுங்க. இதாங்க உள்ளே என்ட்ரான உடனே ஒரு வீடு, யூஸ் பண்ணலை. இது வீட்டுக்கு பின்னாடி அப்படியே காலி நிலம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருங்க இது மொத்தம். ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு பெரிய கிணறுங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குங்க. இந்த ஒன்றரை ஏக்கரும் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு மேல்மருவத்தூர் ரோட்டு ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து நமக்கு சர்வீஸ் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சைட் சம்மந்தமான டீட்டெயில் ஏதாவது தேவைப்படுற மாதிரி தான் என் நம்ம என் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நான் கொடுக்க தயாராக இருக்கேன். ரேட் என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. அதான் எயிட்டி லேக்ஸ் சொல்லிவிட்டு ஃபைனலாக செவன்ட்டி ஃபைவ் வந்தால் நம்ம கொடுத்துடலாம் அப்படின்ற ரேஞ்சில் இருக்காங்க. நல்ல லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடோடு கிடைக்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது சந்தேகம்னா எனக்கு கால் பண்ணுங்கள். Thank you.